மத சன்மார்க்கத்தில் லட்சியம் வைத்து அனுபவம் பெற்றவர்களில் ஒருவர் தாயுமான சுவாமிகள். இந்த சமய மத சன்மார்க்கங்களிலும் வகர வித்தை தகர வித்தை உள்ளது. வகர வித்தை என்பது பொன் செய்யும் ஆற்றல், தகர வித்தை என்பது இந்த உடலையே பொன்னாக மாற்றும் ஆற்றல். ஆனால் இந்த வகர வித்தையும் தகர வித்தையும் எதனால் வரை இருக்கும் என்றால், இந்த சமய மத சன்மார்க்கங்களின் தலைமையாகிய கர்த்தா, ஈஸ்வரன், பிரம்மம், சிவம் முதலிய தத்துவங்களின் கால பிரமாண பரியந்தம் வரையே இருக்கும், அதற்கு மேல் இருக்காது. அந்த தெய்வங்களும் போய் அதன் செயல்பாடுகளும் போய் அதை நம்பி இருப்பவர்களும் மாண்டு போய் விடுவார்கள். அதனால்தான் வள்ளல் பெருமானார் சொன்னார், சமய மத சன்மார்க்கங்களில் தாயுமான சுவாமிகளும் இன்னும் அநேக பெரியோர்களும் அந்த சுத்த பர பிரம்மம் இடத்தில் கலந்து விட்டதாக முறையிடுவது வாஸ்தவமா அவாஸ்தவமா என்றால் அவாஸ்தவம் என்கிறார். சமரச சுத்த சன்மார்க்கம் ஒன்றிற்கே சாத்தியம் கைகூடும்.